தெரிந்து கொள்ள தேட விருப்பம் இல்லாதவனுக்கு அவர் நேரில் வந்தாலும் தெரியாது. தெரிந்து கொள்ள ஒருத்தனுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா அவர் நேரா வந்தாலும் அவனுக்கு தெரியாது. புதிய ஏற்பாட்டு காலத்துல நீங்க அறிந்திருக்கிறீங்க, மனிதனாய் வந்த பொழுது எத்தனை பேருக்கு தெரிஞ்சது? இப்ப இயேசு இவர் தான் என்னுடைய கர்த்தர் என்று சொல்லி அறிக்கை செய்கிறோம் என்று சொன்னால் கர்த்தரே தேவன் என்று அறிக்கை பண்றோம். அதுக்குள்ள காணப்படுற வார்த்தை அநேக கிறிஸ்தவர்களுக்கு இந்த வார்த்தையினுடைய அர்த்தமே தெரியாது. என்னன்னா, இயேசுவை கர்த்தர் என்று அறிக்கை பண்றேன், இருதயத்தில் அறிக்கை பண்றேன், நான் வாயினால சொல்றேன், இல்லை இருதயத்தில் விசுவாசிக்கிறேன், ரட்சிப்பு உண்டாயிடுச்சு, எனக்கு நீதி உண்டாயிடுச்சுன்னு கத்துவாங்க. ஆனால் கர்த்தரே தேவன் என்கிற வார்த்தை அதற்குள் காணப்படுவது எத்தனை பேருக்கு தெரியும்? இயேசுவை கர்த்தர் என்று ஒருவன் அறிக்கை பண்ணுகிறான் என்று சொன்னால் கர்த்தரே தேவன் என்று அவன் அறிக்கை பண்றான்னு அர்த்தம். ஆனால் அப்படி உள்ளத்தில் விசுவாசத்தை அறிக்கை பண்றாங்களா அப்படின்னு கேட்பீர்னு சொன்னால் அவங்கள்ட்ட தான் நீங்க போய் கேட்கணும். ஏனென்றால் இயேசுவை கர்த்தர்னு ஒத்துக்குவாங்களா? ஆனா கர்த்தரே தேவன், இந்த கர்த்தர் மட்டுமே தேவன் என்று ஒத்துக்கொள்ள மாட்டார்களா? அப்ப என்ன சொல்லுகிறார்கள் என்று சொன்னால் இயேசுவை வேறொருவராக பார்க்கிறார்கள், காண்பிக்கிறார்கள். அது வேதத்தில் சொல்லியிருக்கிற மெய்யான இயேசு அல்ல என்று சொல்லி நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். அப்ப உண்மையா ஒருவன் தேடுகிறதற்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொன்னா அவர் நேரா வந்து நின்னா கூட தெரியாது. அப்படிதான் நடந்தது. அவர் மனிதனாக வந்த பொழுது நிறைய பேருக்கு அவரை தெரியவில்லை. அதனால தான் மேல இருக்க வசனத்தை நான் சுட்டி காண்பித்தேன். கர்த்தருடைய நாமத்தினால வருகிறவர் ஸ்தோத்தரிக்கப்பட்டவர் என்று நீங்கள் சொல்லும் அளவும், அதாவது நீங்கள் நான் யார் என்று அறிந்து கொள்ளும் வரைக்கும் நீங்கள் என்னை காணாதிருப்பான என்ன உங்களுக்கு தெரியாது. நான் உங்க முன்னாடியே வந்து நின்னாலும் தெரியாது, நான் பேசினாலும் தெரியாது, என்னுடைய பிரசங்கத்தை எவ்வளவு நேரம் கேட்டீங்கனாலும் தெரியாது, என்னுடைய உபதேசத்தை கேட்டீங்கனாலும் தெரியாது, என் கூட வந்து உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு இருந்தீங்கனாலும் தெரியாது அப்படின்னு இயேசு சொல்றார். அப்ப வந்தவர் கர்த்தர் என்று சொல்லி அறிய வேண்டும், அப்பதான் அவர் யாருன்னு தெரியும் அப்படின்னு சொல்றாரு. புதிய ஏற்பாட்டு காலத்துல. பழைய ஏற்பாட்டு காலத்துல ஒரு வசனத்தை காண்பிக்கிறேன். 1 ராஜாக்கள் 11:9. உண்மையா தேட விருப்பம் இல்லைன்னா அவர் நேரா வந்தாலும் தெரியாது, புரிஞ்சுக்க முடியாது. 1 ராஜாக்கள் 11:9. ஆகையால் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் சாலமோனுக்கு 2 விசை தரிசனமாகி அந்நிய தேவர்களை பின்பற்ற வேண்டாம் என்று கட்டளையிட்டிருந்தும் அவன் கர்த்தரை விட்டு தன் இருதயத்தை திருப்பி. பாருங்க, ஆண்டவர் வந்து சொல்லிட்டா நான் கேட்டுருவேன், ஆண்டவர் என் காதுல பேசிட்டா நான் கேட்டுருவேன். காதுல பேசினாலும் கேட்கணும், ஒரு கழுதை மூலம் பேசினாலும் கேட்கணும். நல்லா கவனிங்க, ஆண்டவருடைய வார்த்தை எப்படி வேணா வரும். உன் இருதயத்துல பேசும், உன் காதுல பேசலாம், முன்னாடி வந்து நின்று பேசலாம், அல்லது எங்கேயோ இருக்கிற ஒரு கழுதை மூலமாவும் ஆண்டவர் பேசலாம். ஆண்டவருடைய வார்த்தைன்னு அறிஞ்சுக்கிட்டா காதுல பேசினாலும் கேட்கணும், எப்படி பேசினாலும் கேட்கணும். இல்லைன்னா நீ கேட்க மாட்ட. இந்த சாலமோன் பாருங்க, ஆண்டவர் 2 விஷயம் அவனுக்கு என்ன பண்ணாதான் தரிசனமாகி அவரிடத்துல பேசி என்ன பண்ணிட்டான், அவன் கேட்க மாட்டேன்றான். அப்ப நாம நினைத்து கொண்டு இருக்கிறோமா, ஆண்டவரே நீர் என்கிட்ட இறங்கி வந்து பேசினா நான் கேட்டு ஏற்றுக்கொள்வேன், நீர் இறங்கி வந்து நீ யார் என்று சொன்னால் நான் புரிந்து கொள்வேன். நீ ஒரு நாளும் புரிந்து கொள்ள போகிறதில்லை என்பதுதான் உண்மை. அப்ப ஆண்டவரை தேட வேண்டும் என்கிற விருப்பம் உள்ளத்திலே வந்தால் நீ அவரை தரிசிப்பாய். உன் உள்ளத்தில் அவரை தரிசிப்பாய். நீ அவரை நிச்சயமாய் தரிசிப்பாய். ஒருவேளை அது பவுல் தரிசித்ததை போல இருக்கலாம், அல்லது நான் பல வசனங்களை காண்பித்ததை போல தேடுகிறபடினால் உனக்கு அவர் தென்படுவார், அதாவது தன்னை வெளிப்படுத்துவார், நீ அவரை காண்பாய்.